bisibelabath ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பொடி மட்டும் ரெடி பண்ணிட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது bisibelabath தாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்சது, ஊர்லேருந்து வராங்க, அவங்க bisibelabath தான் இன்றைக்கி வைக்கணும்னு சொன்னதால் இன்றைக்கி bisibelabath. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு, சிலது வந்து ஈக்குவல் குவான்டிட்டியே வரும். ஒரு கைப்பிடி அளவு மிளகாய் எடுத்துக்கோங்க. நல்லா கசகப்பு மிளகாவை எடுத்துக்கோங்க. தனியா எந்த அளவு கா இதில் மிளகா அளந்து பார்க்குறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு வந்து தனியா எடுத்துக்கோங்க. இது இப்படி ஒரு கைப்பிடி, அதே போல் தனியா ஒரு கைப்பிடி, அதே போல் ஒரு கைப்பிடி அளவு கடலப்பருப்பு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிராம்பு ஒரு பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, இதுதான் மெயினு. இதில் ஒரு நாலு பிரியாணி இலை எடுத்து கிழிச்சிருக்கேன். அப்புறம் பட்டை ஒரு நாலு, வெந்தயம் வந்து ஒன்றே கால் ஸ்பூனு, சீரகமும் ஒன்றே கால் ஸ்பூனு, கசகசா என்கிட்ட கம்மியாக இருக்குது, அது வந்து இதில் இதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியாக ஒரு கைப்பிடி அளவு அள்ளணும். இது வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு. அப்புறம் உளுத்தம் பருப்பு இதே மாதிரி அளந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கைப்பிடி அளவு அது மாதிரி கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெல்லம், முந்திரி பருப்பு, அப்புறம் வந்து நான் அரிசியை ஊற வச்சுருக்கேங்க. அதே போல் துவரம் பருப்பும் நான் ஊற வச்சுருக்கேன். பொடி அரைச்சிட்டு இது பண்ணால் அது போல் தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா தேங்காய் துருவலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை தான் நம்ம ஒவ்வொன்றா மெதுவாக வறுக்க போகிறோம். இந்த பக்கம் கடாயில் பட்டை, லவங்கம் நல்லா இலையை கிழிச்சிக்கிட்டால் நமக்கு வ அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கொம்பு எடுத்துருங்க. அதோட கிராம்பு ஒரு பத்து பதினஞ்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு இதை வறுத்து எடுத்துடலாம். பாருங்க, இலை சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை மாற்றிக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு. எல்லாம் ஈக்குவல். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தனியா, மிளகாய் இதெல்லாம் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. டம்ளர் அளவு கிராம் கணக்கு அந்த மாதிரி எடுத்திங்கன்னா அதே மாதிரி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் மட்டும் எண்ணிக்கையில் பிரியாணி இலை, கிராம்பு, சீரகம் கம்மியாக தான் போட போகிறோம். நல்லா செவக்க வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த உளுத்தம்பருப்பை நம்ம வறுக்கணும். வறுபடட்டும். இப்போ இதோட சீரகம் நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும்னு எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாம். அடுத்தது கடலப்பருப்பு.
இப்போது தனியா, அடுத்தது கசகசா. கசகசா கொஞ்சம் பார்த்து வறுத்துக்கலாம், உடனே தீஞ்சிடும். கசகசாவை அடுப்பில் வைக்காமையே எடுத்து மேலே ஹீட்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது வெந்தயம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலாக சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்து நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா மிளகா வறுத்துட்ருக்கேன். எண்ணெய் விட்டு மிளகா வறுக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கலர் மாறாமல் மிளகா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிகள்லாம் வறுத்து வச்சாச்சு. இதை நல்லா ஆறட்டும். மிளகாவோட சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன், கட்டி இருந்தால் அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஆறட்டும், நம்ம அரைச்சி பார்க்கலாம். ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் இதில் தான் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி அளந்து போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கேன். இப்போது இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப்புக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவும் இது பண்ணுற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு மூணு நாலு கப்பு ஊற்றிருக்கேன். அதோட எக்ஸ்ட்ரா அஞ்சு ஆறு ஏழு எட்டு கப்பு தண்ணி விடுறேன். ரெண்டு கப் ரைஸுக்கு எட்டு கப் தண்ணியும் ஒரு கப் துவரம் பருப்பும் விடுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் முக்கால் ஒன்றரை கப் துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். ரெண்டுக்கு ஒரு கப் துவரம் பருப்பு விட்டுருக்கேன். பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இது பெருங்காய தண்ணி, உப்பும் கலந்து விட்டுருக்கேன். இப்போ இதை நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். உப்பும் போட்டிருக்கேன். அடுப்பில் ஏற்றி கொஞ்சம் ஒரு நாலு விசிலுக்கு வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். இதுக்கு தாராளமாக நெய் தேவைப்படுங்க. காய்கறி எதுவும் நம்ம போட தேவையில்லை, இப்படி போட்டாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதில் கடுகு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக சீரகம். கடுகு வெடிச்சோன்னா புளி தண்ணியும் பெருங்காயமும் சேர்த்துருக்கேங்க. அதை சேர்த்து கொதிக்க விடுவோம்.
அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பிசிபேலா பவு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோங்க இல்லையா, இந்த சாதத்துக்கு ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், நாலு ஸ்பூன் போதுங்க. அதை வந்து நம்ம தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி படாமல் வச்சுக்கோங்க, அப்போ தான் அது கெடாமல் இருக்கும். நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா தண்ணி விட்டு கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி எடுத்து அதோடு ஊற்றி கொதிக்க விட்டுருவோம். நம்ம கரைச்ச அந்த பொடிக்கு ஏற்ற மாதிரி, bisibelabath பொடிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டு நல்லா பச்சை வாடை போக கொதிக்க விட்டுருங்க. உப்பும் சேர்த்துட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே வேக வச்ச ரைஸில் சேர்க்க வேண்டியதுதான். இது நல்லா கொதிக்கட்டும். பார்க்கலாம். வெங்காயம் சேர்க்கக்கூடாது, தக்காளி சேர்க்கக்கூடாது, புளி தண்ணி சேர்த்துருக்கோம். கடைசியாக நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா திருப்பதியில் கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த அன்னதான் இதில் நம்ம க்யூவில் நிற்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி bisibelabath ஒன்று கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவ்வளோ சுட சுட சூப்பராக பசியும் அடங்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா bisibelabath குழம்பு மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. கம கமன் வாசனையும் இருக்குங்க. இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா குக்கரில் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா தடைய தடைய சூப்பரான bisibelabath ரெடி ஆகிடுது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்டவ்லேயே வச்சு கிளறி கொடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துக்கோங்க. சாதமும் நல்லா வெந்து வந்தாச்சு பாருங்கள். இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அவ்வளோதான், சூப்பராக bisibelabath ரைஸு ரெடி ஆகிடுது பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரைஸ் தயாராகிடுது. இதுக்கு மேலே முந்திரி பருப்பு தூவி பரிமாற வேண்டியதுதான். பரிமாறும்போது ஒரு அரைக்கரண்டி நெய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான bisibelabath ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.